மந்திரத்தில் கண்டனுக்கு தம்பியாக கார் கோடகன் கார் கோடகன் என்று பெயர் படைத்து ஓர் கோட்டையில் இரண்டு சிங்கங்களாகவே வாழ்ந்து வருகின்றோம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அப்படி இருக்க என்ன கால தாமதம்?
உக்காரு, ஏன் உடம்பு அழுத்துக்கிற? உக்காரு. நீ சிரிக்கும் போதே என் சூத்து வாயெல்லாம் பத்தி நிறுத்து கம்னு இருந்தே. எதுமா எனக்கு மேலே குச்சி ஆகி போச்சு.
என்ன திருமணம்? சரி,
தமிழ்லயே பேசினா எப்படி நாளே ஆண்மொழித்த முழுங்க தேவையில்ல. நானு நானே
பிறகு
தமிழ் வர்றதுக்கே தான் அரை மணி நேரம். அது ஒரு வார்த்தைக்கு உனக்கு ஆங்கிலம் வேற. உனக்கு
ஆம்பா அது தண்ணி ஊத்துப்பா. வேற மாராட்சி மாதிரி வச்சுக்கின்னு ஊட்டி மூட்டி கிளம்பி பண்ணி.
திருமணம்
எனக்கு கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷம் ஆகுது.
பதிமூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது.
ம் இது வரைக்கும் என் பொண்டாட்டி குழந்தை இல்லை, எனக்கும் குழந்தை கிடையாது.
இருந்தால் என்ன? இல்ல ரெண்டு பேரும் தனித்தனியா பிறக்குமா?
நான் குழந்தை கிடையாது. அந்த ஆமா.
பதிமூணு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஐயா, குழந்தை இல்லையா?
ம்
ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல?
எக்கோ எக்கோ வருது பாரு.
ஐயோ தெரியாது போச்சு. நீ வயிற்று தானே தெரியாது போச்சு எனக்கு.
ஆமா,
சேத்தான குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எருமாலை வேண்டிக்கின்னு
டேய் டேய், யார வேண்டிக்கின?
பெருமாள் பெருமாள்
பெருமாளை வேண்டிக் கொண்டாய்.
ஏழு மலையான ஏழு மலையான
ஏழு மலையானே
ம் ஏழு மலையான ம் ஒன்று போல ஒரு குழந்தை பிறந்துட்டா உன் படி ஏறி வந்து உன் உண்டிக்கு நேரம் என் குழந்தை நிற்க வச்சு உன் உண்டியில ஒரு மூணு சுத்தி சுத்தி மூணா சுத்துல என் புள்ள கை விட்டு வாரிக்கிறேன்னு.
பிறந்து விட்டால் மத்த நிக்க வைத்து சுற்றி வைத்து அனைவரும் உண்டியில்ல பணத்தை போடுகின்றேன் என்று வேண்டுவார்கள். தின வாருகிறேன் சொல்லுகிறேன்.
ம், எல்லாமே போட்டா உண்டி இரும்பி போகுதா? வேணா வாரணை வேண்டிக்கிறாங்களா? அப்படி வேண்டிக்கிறேன் நான்.
பிறகு
பார்த்தா ஆண்டவன் கோயிலால
ஆண்டவன் செயலினால்
சத்தியமா சொல்றேன், ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
உனக்காடா
நான் ஏதோ ஆம்பளை பையன் பிறப்பான்னு நினைச்சிருந்தேன். ஆனா பெண் குழந்தை பிறந்துட்டு ஆ
பெண் குழந்தை மகாலட்சுமிக்கு சமம்.
நான் அந்த மகாலட்சுமி தான் பிறந்துச்சு எனக்கு. ஏன்னா அது ப பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்தது,
நான் ஒரு மேனியும் பொழுது வண்ணமாக உன்னுடைய மகள் வளர்ந்து விட்டால்
வளர்ந்து போச்சு. குழந்தைய தூக்கி உசுக்குள்ள விட்டேன்.
கல்விச்சாலை
அது என்னங்க குழந்தை படிப்பாங்க. அது அந்த வாத்தியாரே சொல்றாரு, எப்படிதான் அந்த குழந்தைக்கு அந்த வார்த்தை வந்து தெரியல. அதான் என்ன என்ன சூரிய போறேன் பாரு, அந்த பொண்ணுக்கு எப்படிதான் அந்த கல்வி வருதுன்னு பேசிக்கிறாங்க.
சரஸ்வதியானவள் சகலமாக வருகின்ற உன் மகளினுடைய நாவினில்
ஆ எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டோப்பு கம்னு நீ லபுக்கு லபுக்கு நடிச்சுக்கிற நீ.
ஹார்ட் அட்டாக். பிறகு
உடனே என்ன பண்ற, குழந்தை படிச்சுக்கல, என்ன படிப்பு எந்த திறமை குழந்தைங்க, குழந்தை பிள்ளை குடிச்சிட்டு படிச்சுக்குது,
பனிரெண்டாம் வகுப்பு.
எந்த குறையும் கிடையாது.
சரி,
குழந்தை தலையை குஞ்சுக்கின்னு தான் போவோம், தலையை குஞ்சுக்கின்னு தான் வரோம்.
கால் பெருவிரலையே பார்த்து செல்வாள் உன் மகள்.
எல்லாம் பேச
அற்புதம் அற்புதமா வளர்த்துக்கிறா. அற்புதம் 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 அற்புதம்.
ம் ஆச்சு ஆச்சு உனக்கு எனக்கு என்ன என்ன பேசிக்கிறாங்க. ஒரு ஒழுக்கத்தை வளர்த்தா இப்ப தாண்டா ஒழுக்கத்தை ஒரு குழந்தை கத்துறன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. குழந்தை பச்சை ஆகி போச்சுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சீப்பில் தான் வர்றாங்க.
சீப்புல தலைவாடுறமா அந்த சீப்பா?
ஜீப்பு ஜீப்பு
அடே சீப்.
கார்லயும் ஜீப்புல வந்து வந்து என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
வருகின்றார்கள், வேண்டாம் என்று திரும்பி செல்கின்றார்கள்.
பொண்ணை பா ம்
அப்ப உன் மகளுக்கு ஏதேனும் குறையா?
சத்தியமா எந்த குறையும் கிடையாதுங்க.
ஏ, ஒருவேளை கண்ணு எதனா
கண்ணு மினுக்காம பூச்சி போலக்குது,
இல்ல காது
காது காது கேட்காதா?
அந்த காதுக்கே போன்ற காது,
இல்ல உன்ன மாதிரி
காலுக்கு எதனா கொஞ்சம் நொண்டியா இருக்குதா?
காலா காலு வாழைத்தண்டு போலக்குது, கருணக்கிழங்கு போலக்குது,
ஆ, கையே நிறைய பேருக்கு முடியல அந்த மாதிரி இருக்குதா?
இல்ல
அறுபது அடி கூந்தெல்லாம் என் பொண்ணுக்குதான்.
உன்ன மாதிரியே பல்லு முன்னாடி இருக்குதா?
பல்லு ஐயோ பல்லு முத்து முத்தா இருக்கு குழந்தைங்க.
என்ன அப்படி இருக்க வருகின்றார்கள், வேண்டாம் என்று ஏன் தெரிவிக்கின்றார்கள்?
நாங்க ஊர் உலகத்துல ஏதோ நடக்குது ஏதோ நடக்குது, அதை மறைச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. சத்தியமா என் பொண்ணு தவறு பண்ணியிருந்தா அங்கே நான் தூக்கி போட்டு நக்கிருப்பேன்,
நறுக்கிடுவார் நறுக்கிடுவாரு.
மூதேவி
தூக்கி போட்டு நறுக்கிருப்பேன். எந்த தவறுமே கிடையாது. குழந்தை இருக்கிற இடமும் தெரியாது, போற இடமும் தெரியாது. அப்படியேப்பட்ட பொண்ணு ஒரு சின்ன குறைன்னு சொன்ன ஒரு மூணு மாசம் மூணா இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
என்ன குறை? இதுவாப்பா சின்ன குறை சின்ன குறையா?
டேய், ஒரு பெண்ணு வாழ்க்கையில எது தப்பு பண்ணிட்டு உன் பொண்ணு,
ஆ
எடுக்கும் போதே கட்டுக்க கட்டும் போதே எட்ட கட்டுக்கடான்னு.
இது சின்ன குறை இது.
நினைக்காதீங்க, அங்கதான் விஷயம் இது.
ஆ, என்ன விஷயம்?
எங்க எழுத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி அவன் மொண்டாட்டிய பத்து வருஷம் ஆகி போச்சு.
ஆ,
என்னாச்சு?
அவன் மொண்டாட்டி குழந்தை காட்டியாது, அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான் அவன் மொண்டாட்டிய.
குழந்தை இல்லை. யாரு? அடே டேய் ஏய்
என் பொண்ணு பட்டு பொண்ணாச்சியா, நானா பத்து வருஷமா கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு டைவர்ஸ் பண்ணிட்டாங்களே, நாளைக்கு நம்ம கல்யாணம் போய் கல்யாணம் பண்ணிட்டு போய் குழந்தை இல்லை நம்மள வீட்டுக்காரன் டைவர்ஸ் பண்ணுவானே என்னவோ, நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணுமாண்ணா.
ஏய் அடே டே டே டேய்,
அவன் தாலி கட்டுறானோ கட்டலையோ எனக்கு தெரியாது, அவன் லபாகுன்னு பெற்று கபாகுன்னு கையில கொடுத்துடலான்னு அது குழந்தை குறுக்கு ரோடு போட்டுக்குது.
இன்னுமா நீ உயிரோடுகிற?
என்னத்துக்கா
இல்ல இன்னுமா உயிரோடுகிற?
நாலு வரல எனக்கு.
மூதேவி. டேய், நாங்கள் எப்பேற்பட்ட குலம்?
ம் லத்தடி கோலம்.
நல்லதடி குலமா?
என்ன கோலம்டா?
தானவர் தானவர் குலம்,
டேய், தைத்தவர் குலம்.
டைட்டில் கோலம்.
தைத்தவர் தைத்தவர் என்றால்
ம் என்ன அவனுக்கால
தானவர் குலம்.
தானவர்
தானவர் குலம் என்றால் எவனவர் குலம்.
என்றால் எவனவர் குலம்.
ம்
புரிகின்றதா இல்லையா? அசுர குலம்.
அந்த அசர மீன்லாம் மேயுதா, அந்த குளத்துக்கு போட்டாங்க போல.
அந்த குலம் அந்த குலம்.
அசுர குலம்.
அம்மா தாயே சூத்து காட்டு மாரியாத்தா,
டேய், டேய், ஊத்துக்காட்டு.
என் நேரம் சரியில்லை போலக்குது அம்மா எனக்கு.
டேய், அரக்கர் குலம்.
ஆ ஆ ஆ
எங்களது குணம் எப்பேற்பட்ட குணம்?
ஆ
துஷ்ட குணம்.
ஏ துஷ்ட துஷ்ட குணம்.
ஆமா,
துஷ்ட குணம்னா என்ன?
நான் வந்தோடனே அடிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு.
வழியே போவேன், உன்னை கூப்பிட்டு இதான் என் குணம்.
ஆ
அடிக்கிறது பிடிக்கிறது கடிக்கிறது.
சொல்றாங்களே ஒண்ணு குத்துட்டு ஒன்பது வாங்குதுன்னு, இவங்க தான் போல.
யாரு என்னடா
இதெல்லாம் எந்த கம்யூனிட்டி கண்டுபிடிக்கிறான்னு தெரியலம்மா. அவனால எந்த கடையில் தான் அச்சு வாங்கி தின்றானோ அவன் உடம்பு இப்ப எடுத்து போய் ஒரு கையில சுத்துறான். ஏம்மா நான் நினைச்ச கடையில அச்சு வாங்கி விடுறேன், எனக்கு பேதி ஆகுது அம்மா, நிக்க மாட்டேங்குது என்னன்னு தெரியலையம்மா. ஏய் மிச்சான் மிச்சான் நீ தூக்கி பாரு,
ஓ, என்ன அது?
அதான் மத்து கடிக்கிற
மத்து கிடைக்கிறேன் பருப்பு
எங்க எங்க கடிக்கிறது?
பாட்டுகளை போட்டு எடுத்துன்னு போறாச்சு. உனக்கு கேக்குறான் பாரு அவன்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, கிட்ட அப்படியே நில்லு, அப்படி நில்லு, புடி.
ஆமிரத்தை பண்ண வச்சிட்டு இருப்பாமா நம்ம.
என்ன பேசுற?
ஒன்று ஒன்று சொல்றாங்க, ஒன்று ஒன்று சொல்றியா?
இவனுக்கு மென்டல பிடிச்சிக்கிச்சுமா. இந்த அம்மாசை வந்தா இவனுக்கு ஆக மாட்டுது, ஒரு கிருத்திக்கு வந்தா ஆக மாட்டுது, நடுக்குத்து வந்தா ஆக மாட்டுது. அவனுக்கு மென்டல் பிடிச்சிங்கன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊரை ஒரு சேரை ஓட்டான், அந்த பல்பை ஓட்டான். இந்த ஊரை என்ன உடைக்க போறானோ ஏம்மா.
யாரு? ஏய், எங்கிருந்து ஓடி வருகின்றீர்கள்?
ஐயோ உங்க அண்ணாத்த
அண்ணா
அந்த அந்த அந்த
அண்ணா அண்ணா
அண்ணன் அழைத்திருக்கின்றார், சென்று பார்க்க வேண்டும்.
ஆமா.
புறப்படு புறப்படு.
ஐயா உட்கார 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 உட்கார. தம்பி வருகிறார், தம்பி வருகிறார், தம்பி.
தம்பி கார்கோடுகா.
வா அண்ணா.
டேய், என்னடா என் தம்பியின் குரல் மாற்றமாகவே இருக்கின்றது? தம்பி கார்கோடுகா, ஆ கம்பீரமாக குரல் கொடுக்கக்கூடியவன் அண்ணா.
அண்ணா.
இன்னைக்கு எவ கண்டதான்?
டேய், தினந்தோறும் அண்ணாவின் மடியில் அமர்ந்து ஒரு முத்தம் கொடுப்பாய், அது போன்று ஒரு முத்தத்துக்கு கொடுறா தம்பி.
ஆ கடவுள் என்ன நடக்க போதோ. அண்ணா, உன் முகத்தை என் முகத்தை வைத்து உனக்கு முத்தா கொடுக்க வேண்டுமா?
ஆனா துருநாத் அடிக்குது.
தப்பா நினைக்காதே, வாட்டர் மிஷின் சாப்பிட்டுருக்கிறேன். அவன் தான் சொன்னான் தம்பி, நானா
ஏய்
ஏய்,
சொன்னேன்.
தம்பி, நீயா தம்பி? எஜமான வர சொல்ல கூப்பிடணும்.
வந்து உட்கார் போய் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேண்டாம் தானே. நான் வாய்த்து கலப்படா, நீ வேற.
ஏய், நீ வந்து அமரும் போதே ஒரு துர்நாற்றம் அடிச்சு, அப்போதே நான் சந்தேகப்பட்டேன். அழைத்து வந்த என் தம்பியை.
அண்ணாவே வந்தானே உங்கள் அடியனுக்கு கண்டானே. அண்ணாவே, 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 சொந்த அண்ணாவே, அண்ணாவே வந்தானே உங்கள் அடியனுக்கு கண்டானே. அண்ணா, இந்த அண்ணன் அடியன் என்னை அழைத்ததாலே அன்போடு அண்ணா, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு தம்பி கார் கோடகன் வந்தானே.
தம்பி சபா சபா, பார்த்தாயடா என் தம்பியின் வீரத்தை விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கின்றார்.
ஏன்?
பார்த்தாயா?
ஆமா ஆமா,
வெற்றி நடைபோட்டு வீரத்திலகமிட்டு சுற்றி வரும் பகைவர்கள் தூள்தலாக்கும் சீர்பெரு செம் மலரே கூடிய சீக்கிரத்தில் ஆய்
சேர்த்து போடுவாய், சேர்த்துவாய், சேர்த்துவாய், நன்மை சேர்த்துவாய், நல்லதை சேர்த்திடுவாய்.
நன்மை சேர்த்திடுவார். தம்பி அடவாட என் தம்பியே, அழகுல புரிதல வாடா என் தம்பியே.
அண்ணா,
குலத்திலகமே வாடாய தம்பியே.
வாடாய தம்பியே, பலகுலத்திலகமே வாடாய தம்பியே. கோடான கோடி பேர்கள் கூடிய வந்த போதிலும், கோடான கோடி பேர்கள் கூடிய வந்த போதிலும் ஈடாகுமா உனக்கு ஈடாகுமோ உனக்கு வாடாய.
வாடாய மச்சானே, வாடாய மச்சானே, வடமாட்டே துண்டு போனே வாடாய மச்சானே, எங்கெங்கு சென்று வந்தாய், எடி அடியோ மேசி வந்தாய் வாடாய.
என்ன சொல்லுகிறீங்க
சொந்தக்காரங்க அவன், என் சொந்தக்காரன், என் சொந்தம்.
வாடாய. யார் யார் சொந்தக்காரன்?
எடி எடி எடி.
யார் சொந்தக்காரன்? யாரு?
அவனை விட்டு அப்புறம் எங்காச்சு
அண்ணா என்றுமில்லாமல் தம்பியை இன்று அழைத்த காரணம்
தம்பி? தம்பி எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா? தம்பி உன் சம்மாத தானாரியா வீதம்.
ஏன்?
தம்பி உன் சம்மாத தானாரியா வீதம். அந்த விட வார்த்தையில் நந்தில் மடப்பட்டேன். அந்த விட வார்த்தையில் நந்தில் மடப்பட்டேன். தம்பி கார்கோடகா, இதுவரையிலும் உதயகிரி அஸ்தமகிரியில் இந்த கண்டன் கார்கோடகன் உதயகிரி அஸ்தமகிரி என்றே வாழ்ந்து வருகின்றோம்.
அண்ணா ஆமா,
ஆ, இன்றைய நாளை நாம் ஒன்று கூடிவிட்டோம். அந்த பகைவர்களை பகை தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும்,
நாம் தாயாதியில் அழித்த அந்த தேவரை விட்டு வைக்க கூடாது.
கூடாது.
அந்த முருகனை தேடிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே தேவரை அடியடியை அடித்தால் அந்த முருகன் அந்த தேவருக்கு பரிந்து ஓடி வருவான்.
பரிந்து ஓடி வருவார்,
அச்சமயத்தில் பழியை தீர்த்துக் கொள்ளலாம்.
தீர்த்து விடலாம்.
ஆகவே இன்றே திக்கு விஜயா.
ஆகவே அண்ணா என்ன நடக்குது கவனிச்சியா?
நான் கவனிக்கவில்லையே
எவ்வளவு
நம்மள சாவச்சு போட்டான் போலுது அம்மா.
தம்பி கார்கோடகா, இந்த கம்பெனிக்கு ஓனர் நீ.
அண்ணா? ஆமா,
அவனை போட்டு இருத்துறியே, செத்துட்டான்னா நாலு லட்ச ரூபாய் யார் தருவேன்?
அவன் பையன் ரெடி ஆகுறான், தூக்கலாம் அதெல்லாம்.
அப்படியா? அப்ப தூக்க அவனை. ஏய் தம்பி, நாம் இருவரும் கூடி பேசுகையில் திக்கு விஜயம் என்று சொன்ன உடனே ஆகாதவனுடைய நாமத்தை உச்சரிக்கின்றான்.
அண்ணா உரைத்த உடனே
எவனே தெரியல, சாராயம் சாராயம் விற்கிறான்.
நாராயணா நாராயணா.
வாங்கி குடிக்கிறியா? இல்ல வாங்கி குடிக்கிறியான்ற
நல்லவன்
இல்ல கேக்குறேன்.
மூதேவி புரியுன்றா?
நல்லவனாக இருந்தால் கோட்டைக்குள் விட வேண்டும். தீயவனாக அறுத்தி துரத்துடா, புறப்படு போகலாம்.
ஆ புறப்பட்டு வருங்க.
நாராயணம்.